நீங்க <laughs>

Pull the key, pull the man, pull the pull the

இதுக்கு நம்ம என்ன பண்றது? நம்ம என்ன பண்ணுது. நம்ம வேலை என்ன? அந்த ஆளுக்கிட்டு போய் போட்டு குடுறணும். அப்புறமேட் என்ன நடக்குது? அவன் பிரச்சனை சொல்ல இல்ல. அவள தான். தெரியுமா? யாரு? அந்த பொண்ணு. அது பொண்ணு தெரியும். நான் தெரியுமா? ஓரே வரி இதுவரை என்னை வந்து சந்திக்காமல் இருக்கிறான்.

அதற்காகத்தனை கடவுள் என்னிடம் ஒப்படைத்த கருவடை வா அந்த கருவாரி படிப்பில் பிறந்தவள் அல்லவா உன்னடக்கு தருவாய் அப்படியே கச்சரிக்கிறான் பொற்றலையே இதயத்தில் நீங்கள் உங்களை நான் மறந்து அண்ணாமை நீங்கள் அதற்கு மழுது எப்படி மறக்க முடியும் உங்களை முடியாது மீனாவுக்கு தொப்புதான் எனக்கு மீனோ மனம் எப்படி இருக்கிறது அந்த பதில் சொல்ல கேட்டு மகிழ மாமா न <laughs> प நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலைய எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனல நடத்திட்டு வரும் இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கோ